வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம பார்க்க போகிறது gangers திரைப்படத்தினுடைய விமர்சனம். sundar c படம் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி எடுத்திருக்கிறாங்க. sundar சின்னு ஒரு ஃபார்மட் இருக்கும். படம் முழுக்க காமெடி இருக்கும், லாஜிக் இருக்காது. படம் ஒவ்வொரு காட்சியும் ஏதோ ஒரு சுவாரஸ்யமாக நகர்த்திடுவார். அப்புறம் கிளாமர் எக்கச்சக்கமாக இருக்கும். குழந்தைங்க ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரியான காட்சிகளும் படம் முழுக்க இருக்கும். அதே கான்செப்டில் தான் எடுத்திருக்காரு. சமீபத்தில் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மதகஜ ராஜா படம் வந்து எடுத்திருந்தார். கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்து அந்த படம் ஹிட் ஆச்சு. அப்போ எடுத்த புது படங்களை விட பழைய படம் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த மதகஜ ராஜா படம், அஞ்சலி ஃபிலிம் மார்க்கெட் போயிருச்சு, வரலட்சுமி, இவங்க எல்லா மார்க்கெட் போய் அவங்க நடித்த பதிமூணு வருஷத்துக்கு வந்த படம் வந்து நல்ல நகைச்சுவையாக போகிறது தெரியும். மனோபாலா இறந்தே போயிட்டாரு. மனோபாலாவுடைய அந்த காட்சி, செத்து போன மாதிரி நடித்த காட்சி வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த வகையில் gangers இவங்க திருப்பி எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்துடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடிவேலினுடைய ரீஎன்ட்ரி. vadivelu வந்து மாமன்னல் நடித்தாரு, நடிச்சுக்கிட்டு தானே இருக்காருன்னு சொல்லலாம். vadivelu வடிவேலுவாக நடிக்கணும். இந்த படத்தில் vadivelu ஒரு வின்னர் படத்தில் நம்ம பார்த்த வடிவேலை பார்க்கலாம், கிரி படத்தில் நம்ம பார்த்த வடிவேலை பார்க்கலாம். அந்த வடிவேலுக்குங்கிற இருக்கக்கூடிய பாடி லாங்குவேஜ், கேரக்டர், அவர் என்னவா மக்கள்கிட்ட அறிமுகமாகி வெற்றி பெற்றாரோ அந்த வடிவேலை கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்குறோம். இடையில வர ஹீரோ அவதாரம், குணச்சித்திர அவதாரம் இந்த மாதிரிலாம் எடுத்திருந்தாரு. ரொம்ப கேப் விட்டுட்டார் vadivelu. இந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் செஞ்சு ரொம்ப ஹிட்டு, ஒரு இடைவெளி ஆயிடுச்சு. இடையில கூட இந்த எலின்னு ஒரு படம் பண்ணார், அது கூட பெரிய ஹிட் ஆகுது. அதுவும் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரி தான். இதில் வழக்கமாக vadivelu அந்த ஹீரோக்கு ஃப்ரெண்டாக வர்றது, கதை முழுக்க முக்கியமான கேரக்டராக வர்றது, அந்த பஃபூனா வர்றது, கோமாளியாக வர்றது, இதுதான் மக்களிடம் அவரை கொண்டு சேர்த்தது வடிவேலினுடைய இந்த காமெடி. அது sundar சியினுடைய காம்பினேஷனுங்கிறது எப்பவுமே உங்களுக்கு நல்லா தெரியும். sundar c ஒரு நகைச்சுவை நடிகர்களை எப்படி பயன்படுத்தணும், கவுண்டமணி ஆகட்டும், விவேக் ஆகட்டும், vadivelu நகைச்சுவை நடிகர்களை வேற லெவலுக்கு பயன்படுத்துவார். மற்ற ந படங்களை விட sundar c படங்களில் நகைச்சுவை நடிகர்களை இன்னும் நல்லா அவர் பயன்படுத்துவார். ஏன்னு கேட்டிங்கன்னா sundar c பேசிக்காகவே நல்ல ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள ஒரு ஆள். இயல்பாகவே அந்த டீமே வந்து பார்த்தீங்கன்னா sundar c படம்னா குறிப்பிட்ட நபர்கள் திருப்பி திருப்பி வருவாங்க. அதே மாதிரி தான் அந்த படத்துலையும் வந்திருக்கிறாங்க. படம் வந்து அந்த sundar c படத்துக்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, sundar c படம்னா என்னெல்லாம் எதிர்பார்த்துட்டு போவாங்க, அதை வந்து நிவர்த்தி செய்யுது. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அதுதான். இந்த படத்தில் நம்ம வந்து ஒரே ஒரு விஷயம், sundar c படத்தில் ஒரு சின்ன விஷயம், ஃபேமிலியோடு போகும்போது கிளாமர் கொஞ்சம் ஓவராக இருக்கும், குழந்தைகளோட பார்க்கும்போது அது நமக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். இந்த படத்தில் கிளாமர் கொஞ்சம் குறைவாக இருக்குது, அது கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்குது. இல்லைன்னா அஞ்சலி, ஹன்சிகா மோத்வானின்னு போட்டு பட்டம் முழுக்க எக்கச்சக்க கிராமரை போட்டு விட்டுருவாப்புல, திரிஷாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவருடைய படத்தில். இதில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதுலேயும் இருக்குது, இதுலேயும் தேவையில்லாத ஒரு ஐட்டம் சாங் படத்தில் இருக்குது. படம் நல்லா போயிட்டு இருக்கும்போது அந்த ஐட்டம் சாங் வந்து ரொம்ப இரிட்டேஷனாக இருக்குது, ரசிக்கிற மாதிரி இல்லை. படம் நல்லா ஒரு காமெடியாக விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஐட்டம் சாங் தேவையில்லை. இதையெல்லாம் sundar c தவிர்க்கலாம். இதெல்லாம் அவர் மார்க்கெட்டிங் ஹிட்டு, படம் கமர்ஷியல் வேல்யூன்னு வைக்கிறாரு, அது கமர்ஷியலாகவே நெகட்டிவாக தான் அமையுது. ஸோ sundar c வந்து தனக்குள்ள அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர், காமெடி, அந்த ஸ்கிரிப்டை சுவாரஸ்யமாக்குறது, இதில் இன்னும் கவனம் செலுத்தினாலே போதும். இந்த கிளாமருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தர வேணாம். ஏன்னா இந்த படத்தில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அந்த சாங்கை தவிர மற்ற எல்லாமே படத்தில் நல்லா இருக்கு. படம் தொடங்குறது கதையெல்லாம் ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரி இல்லைங்க. வழக்கம் போல் sundar c படத்தில் என்னத்த கதை இருக்குமோ அதே தான் கதை. ஆள் மாறாட்டம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் படம் முழுக்க, அதே மாதிரியான கான்செப்ட் தான். கொஞ்சம் தொடங்கும் போது வழக்கமான sundar c படம்னால கதை, ஜோக்கு, vadivelu அடி வாங்குறது, vadivelu தோத்து போகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா ஏற்கனவே பல படங்களில் பார்த்தா அதே காட்சி ரிப்பீட்டேஷனாக இருக்கேன்னு கொஞ்சம் போர் அடிக்குது. தொடக்கத்தில் நம்ம எல்லாமே எதிர்பார்த்த மாதிரியே இருக்கே, ஹீரோ ஜெயிப்பான், vadivelu கீழே விழுவார், அடி வாங்குவார், ஆள் மாறிடும், வில்லன் தப்பாக நினச்சிக்கிட்டு இவன் அடிப்பான், இது எல்லாமே பழைய படங்களை நம்ம நிறைய பார்த்துட்டோம். அப்போ இதுலேயும் அப்படிதான் இருக்குமோ அப்படிங்கிற கொஞ்சம் போர் அடிக்கிற நேரத்தில் கதை படம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு சீரியஸ் ஆயிருது. ஒரு கொலை கண்டுபிடிக்கிறது, ஓ இந்த பையனாவே நல்லவன் நினைச்சோமேனு விறுவிறுப்பாக சில நம்ம எதிர்பாராத சில காட்சி திருப்பங்கள் வந்து படம் விறுவிறுப்பாகுது. இன்ட்ரோல் நல்ல ஒரு எதிர்பார்ப்போட எந்திரிச்சு போகிற மாதிரி இருக்கு. இன்ட்ரோல் முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா படம் ஆக்ஷன், விறுவிறுப்பு, சஸ்பென்ஸ், காமெடி எல்லாமே கலந்து வருது இன்ட்ரோலுக்கு அப்புறம். செகண்ட் பார்ட்ல வந்து படம் வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட் மூவியாக இருக்குது. நல்லா எல்லாரையும் ஒரு சினிமாக்கான வழக்கமான ச மசாலாத்தனமான சினிமாவை எப்படி நகர்த்தணுமோ அந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போகிறாங்க. sundar சியோட ஃப்ளாஷ்பேக்கு அது வழக்கமாக பல படங்களில் பார்த்தா அதே காட்சி, இந்த மாதிரி கொண்டிருப்பாங்க வில்லைங்க, அவங்கள பழி வாங்குறதுக்காக வர்றது. அது ஒரு இருந்தாலும் இப்போ இந்த வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இந்த படத்தில் ஒன்றும் பெரிய புரட்சியோ சமூக மாற்றமோ கிடையாது. ஒன்லி காமெடி தான், கமர்ஷியல் தான். எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு லீவ் விட்டுருக்கா, கூட்டி போகிறதுக்கு gangers, கேங்ஸ்டர் அப்படின்னா அந்த சரியான வார்த்தை, கேங்கர்ஸ்னால் தப்பான வார்த்தை. அது sundar சியே அழகாக சொல்லியிருந்தார். கேங்கர்ஸுங்கிறது அப்படி ஒரு வார்த்தையே இல்லை, சும்மா நம்ம குருட்டா போக்கில் வைப்போம் அப்படின்னு நான் வச்சேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு vadivelu தான் காரணம்னாரு. இன்னொன்று சொன்னார், உள்ளத்தெளித்தா படத்துக்கே அவர் எதை வச்சு வச்சார்னா, கார்த்திகோட அப்பா முத்துராமன் வந்து நெஞ்சத்தை அள்ளி அள்ளித்தான்னு ஒரு பாட்டு இருக்குமா, அதை இவர் உள்ளத்தை அள்ளி அள்ளி தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டாராம். இதை கார்த்திகிட்ட சொல்லும் போது உங்க அப்பா பட டைட்டில் தான் உள்ளத்தை அள்ளித்தான்னு, அது உள்ளத்தை அள்ளித்தா இல்ல நெஞ்சத்தை அள்ளி அள்ளித்தான் தான் எங்க அப்பா பாடுவார்னு சொன்ன உடனே அதை தப்பா வச்ச டைட்டில் தான் உள்ளத்தை அள்ளித்தா. ஆனா படம் ஒரு வருஷம் ஓடுச்சு. அது மாதிரி இந்த படமும் நான் தப்பா வச்சுட்டேன், பட் நான் அதை பற்றிலாம் கண்டுக்கிறது இல்லை, இதுவா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி sundar c அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். ஸோ அந்த மாதிரி ஆங்கிள் இந்த படத்தை எடுத்துருக்கிறாங்க. ஸோ வடிவேலுக்கு செம ரீஎன்ட்ரி. எப்படி மதகஜ ராஜால மனோபாலா வச்சு கடைசி அரை மணி நேரம் ஓட்டியிருப்பாங்க. மன மதகஜ ராஜால கூட செயற்கையாக கடைசியில் ஒரு ஃபைட் சீன் வந்து போர் அடிக்கும். இந்த படத்தில் அந்த சண்டை காட்சி கூட கிடையாது. எப்பவுமே கிளைமேக்ஸில் கடைசியில் ஹீரோ ஒரு சண்டை போடுற மாதிரி ஒரு கா காட்சி வச்சிருப்பாங்கல்ல, இந்த படத்தில் அந்த சண்டை காட்சி கூட கிடையாது. அப்படியே காமெடியோட காமெடியாக படம் அப்படியே முடியறது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. காமெடி படமாக இருந்தாலும் கடைசியாக ஒரு காமெடியாவது ஒரு ஃபைட் வைப்பாங்கல்ல, இதில் க ஃப்ளைட் ஃபைட் இல்லாமல் அந்த தேட்டர் காமெடியோடு முடியுது. தேட்டர் காமெடி செமையாக இருக்குது. வடிவேலுடைய கெட்டப்பு அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். வடிவேலுடைய கெட்டப்பு, vadivelu அந்த பழைய vadivelu ரீஎன்ட்ரி, நான் திருப்பி வந்துட்டேன்னு சொல்லுங்கிற மாதிரி கடைசி ஒரு அரை மணி நேரம் vadivelu வந்து படத்தில் கிளப்பிட்டார். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் போர் அடித்தாலும் கடைசி அரை மணி நேரம் அதை நிவர்த்தி செஞ்சிருந்து செமையாக எடுத்திருக்கிறாங்க. vadivelu இது வந்து படத்தில் அந்த மனோபாலா மதகராஜால எப்படி செத்த பணமாக வச்சு நடத்துவாங்க, அதே மாதிரியான விஷயத்தில் கொண்டு வந்து படத்தை வந்து கடைசி அரை மணி நேரம் எல்லாரையும் கொஞ்சம் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சம்மருக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு இளநீ குடித்த மாதிரி, ஒரு ஃப்ரூட் மிக்சர் குடித்த மாதிரி சில்லுன்னு இந்த படம் இருக்குது. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு முடிஞ்சு அந்த டென்ஷனில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து ஃபேமிலியோடு போகலாம். படம் வந்து நல்லா எடுத்துருக்குறாங்க. சுந்தர்சினாலே எனக்கு இந்த உள்ளே தள்ளித்தா மேட்டுக்குடி தான். அந்த சுந்தர்சியை என்னால் திருப்பி பார்க்கவே முடியல. அந்த கார்த்திக் கவுண்டமணி சுந்தர்சி காம்பினேஷனில் வந்துச்சு பாருங்க, உள்ளத்தை அள்ளித்தா, உனக்காக எல்லாம் உனக்காக, மேட்டுக்குடி, அந்த மாதிரியான ஒரு சீசன் காலகட்டம். சினிமா சினிமா உலகத்துக்கே ஒரு சூப்பர் விழுங்க. கமர்ஷியல் மசாலா சினிமானாலே அந்த உள்ளத்தள்ளித்தா மேட்டுக்குடி தான். படம் ஆரம்பிச்சதுலேருந்து விறுவிறுவிறுன்னு ஓடுங்க. அந்த படத்தில் ஹீரோயிசம் இருக்கும், காமெடி இருக்கும், கிளாமர் இருக்கும், ரொமான்ஸ் இருக்கும். ஆனால் அது பாட்டுக்கு ஓடும். மேட்டுக்குடியெல்லாம் அந்த படியிலிருந்து கவுண்டமணி இறங்கி வர்றது பா, அந்த சுந்தர்சியை என்னால் பார்க்க முடியல. கொஞ்சம் அதிகபட்ச எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த காலகட்டங்கள் வேற. அப்போ இருந்த நடிகர் கார்த்திக், மீண்டும் அந்த கார்த்திக் நமக்கு அந்த கார்த்திக் நமக்கு கிடைக்க மாட்டார். ஸோ அதெல்லாம் இல்லை. இருந்தாலும் சுந்தர்சி வந்து தன்னுடைய இத்தனை வருஷமாக ஃபீல்டில் இருந்தும் அந்த தன்னுடைய மார்க்கெட் ரேஞ்சிலேருந்து இறங்காமல் தொடர்ந்து படங்களை தந்துக்கிட்டே இருக்காரு, அப்டேட்டாகவே இருக்காருங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ gangers சம்மர் லீவுக்கு ஒரு ஃப்ரூட் மிக்சர் மாதிரி போய் அடிங்க. வேறு ஏசியில் போய் உட்காந்து ஜாலியாக படத்தை என்ஜாய் பண்ணலாம். இது போன்ற சினிமா குறித்த பார்வைகள், சினிமா பின்னணி, சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல்னு பல்வேறு விஷயங்கள் சுவாரஸ்யமாகவும் அறிவுபூர்வமாகவும் அரசியல் உணர்வுடனும் நீங்கள் தெரிந்து கொள்ள நம்ம ஜீவா சினிமா சேனலை பாருங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.